siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி ஒரு வழியாக பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போவாது ஒழுங்காக பார்லரில் போய் நம்ம வேலையை பார்த்து சம்பாதிக்கிறத பார்க்கலாம். ஆன்ட்டி கிட்ட பேச போனாலே திட்டி அங்கே ரூம்லேருந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. இந்த மனோஜால தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் மனோஜ் தான். ஆனால் மனோஜுக்கு கொஞ்சம் கூட பக்குவமும் இல்லை, இங்கே பணத்தோட அருமையும் தெரிய மாட்டேங்குது. எப்படியோ ஜீவா கிட்ட வாங்கின 30 லட்ச ரூபா பணத்துல இருந்து மனோஜுக்கு நல்லபடியாக பெரிய கடையை ஆரம்பிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கும்போது வரக்கூடியவங்க உண்மையான கஸ்டமர்ஸா இல்லையான்னு கூட தெரிஞ்சுக்காம இப்படி பணம் பொருள் எல்லாத்தையுமே ஏமாந்து போய் நிற்கிறாரு இந்த மனோஜ். இவரை நம்பி இனி மனோஜ் கிட்ட கடையை விடாம இனி கடை பொறுப்பையும் நாமளே எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. அதனால ரோஹிணி மனோஜ் கிட்ட, மனோஜ் ஒழுங்கா கடைக்கு போய் தூங்காம நல்ல வியாபாரத்தை பாரு. நான் பார்லருக்கு போனதுக்கு அப்புறமா என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமா நான் கடைக்கு வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பேன், புரியுதா? நம்ம கடையிலேருந்து நம்ம லாபம் எடுக்கணுமே தவிர்த்து ஏமாந்து போய் இருக்கக்கூடாது மனோஜ். நான் நிறைய படிச்சிருக்கேன்னு எல்லாரும் முன்னாடியும் கெத்தா சொல்லிட்டு இருக்க, நீ படிச்ச மாதிரி நடந்துக்கோ. உன்னால வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க. இப்போ அண்ணாமலை அங்கிள் உங்க அம்மா கிட்ட சுத்தமாக பேசுறதே இல்லை. எது வேணும்னாலும் அந்த பூ கட்டுற மீனா கிட்ட தான் கேட்டு வாங்கிக்கிறாரு. அண்ணாமலை அங்கிளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போலான்னு அண்ணாமலை அங்கிள் கிட்ட பேச போனா கூட, வேண்டாமா ரோஹிணி, நீ உன் வேலையை மட்டும் பாரு, எனக்காக மீனா எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு எனக்கு மூஞ்சுக்கு நேரா சொல்லி என்னை அங்கேருந்து அனுப்பிடுறாரு. எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீயும் விஜயா ஆண்டியும் தான் இங்கே அண்ணாமலை அங்கிள் நினைச்சிட்டு இருக்காரு. அதனால நீ செஞ்ச இந்த செயலால அண்ணாமலை அங்கிள் எனக்கு கூட மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாரு. என்னை பார்த்தாலே ஒதுங்கி போற மாதிரி பண்றாரு. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மனோஜ். கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க. உனக்குன்னு கல்யாணம் ஆயிருச்சு, நீ இன்னும் பொறுப்பில்லாம பணத்தை ஏமாந்துட்டேன், இங்க கடையில இருக்க பொருளெல்லாம் ஏமாந்துட்டேன்னு வந்து வீட்டில் சொன்னேன்னா இங்க முத்து மட்டும் இல்லை உங்க அப்பா கூட உன்னை மதிக்கவே மாட்டாரு. கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்லருக்கு கிளம்புறாங்க ரோகிணி. இங்க ரூம்ல இருக்க விஜயா பார்வதிக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி, ஏன் விஜயா நீ அண்ணாமலை அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டியா? அண்ணாமலை அண்ணன் மனசு மாதிரி உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே விஜயா, அட போ பார்வதி, இந்த வீட்டில் உள்ள யாரும் என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுலேயும் என் வீட்டுக்காரர் என்னவோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிக்கிட்டு அதுவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னு என் மேலே உள்ள கோவத்தில் என்கிட்ட பேசுறதும் இல்லை, என் முகத்தை பார்க்கறது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியும்? என்கிட்ட அவருக்கு பேச விருப்பம் இல்லைன்னா நானும் ஒதுங்கி தானே இருக்கணும். அதனால தான் நானும் வீராப்பா பேசாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க விஜயா மீனா கிட்ட மன்னிப்பும் கேட்கல, வீட்டில் உள்ள யார்கிட்டயும் பேசாம மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறத பார்த்த அண்ணாமலைக்கு மனசு ரொம்பவே வேதனையா இருக்கு. எப்படியாவது விஜயா திருந்திருவா, நான் பேசலைன்னா விஜயா என்கிட்ட மன்னிப்பு கேட்டும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டும் நல்லபடியா திருந்திருவான்னு பார்த்தா இங்க விஜயா என்னவோ தான் தான் இந்த வீட்டோட பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு இப்படி என்னையும் வருத்தப்படுத்திட்டு இருக்காளே, இந்த விஜயாவை என்னால் வாழ்நாள் ஃபுல்லாக திருத்தவே முடியாமல் போயிருமோ அப்படின்னு ரொம்ப வேதனையில இருக்காரு. இங்கே படுத்திருந்த அண்ணாமலைக்கு திடீர்னு ரொம்ப இருமல் அதிகமாக வருது. உடனே விஜயா பதறி போயிட்டு தண்ணி எடுத்துட்டு ஓடுறாங்க.
ஆனால் விஜயா கொண்டு வந்த தண்ணியை வாங்காம அண்ணாமலை மீனா தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்த உடனே இங்கே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்புறம் மீனா இங்கே அண்ணாமலைக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்க, ஏ மீனா அவர் தான் கொண்டு வந்து தண்ணியை கொடுக்க சொல்றாருன்னா நீயும் ஏண்டி கொண்டு வர, அதான் நான் இருக்கேன்ல, அவரை நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை அதான் விஜயா கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நான் மன்னிச்சு விஜயா கிட்ட பேசுவேன், அது வரைக்கும் இந்த விஜயா கையால் சாப்பாடு மட்டும் இல்லை தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு விஜயா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்புறம் வெளியிலேயே இங்கே சோஃபாலேயே படுத்து தூங்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இங்கே அண்ணாமலை உள்ளே போய் படுத்துக்கட்டும் அப்படின்றதுக்காக இங்கே எப்படியும் நான் ரூமில் இருந்தால் கண்டிப்பாக அண்ணாமலை உள்ளே வர மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே எப்பயுமே மீனா படுத்து தூங்குற இடத்துல இங்கே விஜயா வந்து படுத்துக்கிறாங்க. இங்கே ரோஹிணி, மீனா, ஸ்ருதினி எல்லாருமே விஜயா கிட்ட, என்ன ஆண்டி நீங்கள் அங்கிள் தான் உங்கள் மேலே கோவமாக இருக்காருன்னா நீங்கள் பேசி புரிய வைக்காம அங்கிளுக்கு இன்னும் கோவம் வர மாதிரி நீங்கள் வெளியில் வந்து படுத்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா, இல்லை உங்கள் அண்ணாமலை அங்கிள் ரொம்ப கோவத்தில் இருக்காரு, நான் போய் அங்கே ரூமில் இருந்தால் அவர் ரூம்குள்ளே கூட வரமாட்டேங்கிறாரு, இப்போ அவர் கொசுக்கடியில் எப்படி படுத்துப்பார், அவர் ஏற்கனவே உடம்பு நிலை சரியில்லாமல் இருக்காரு, அதனால தான் நான் வெளியில் படுக்கிறதுக்காக வந்துட்டேன், நான் வெளியில் வந்தாவாது என் வீட்டுக்காரர் உள்ளே போய் நல்லா தூங்குவார்ல அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க விஜயா. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லாவே புரியுது, அம்மா என்னதான் வீம்புக்கு அப்பா மேலே கோவப்பட்டாலும் அப்பா மேலே ரொம்பவே அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு மனசளவில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு முத்து. நைட்டு ஃபுல்லாக விஜயா அங்கே ஹாலில் கொசுக்கடியிலே படுத்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது முத்து, அம்மா நான் வேணா உங்களுக்கு விசிறி கொண்டு வந்து விசிறி விடட்டா அப்படின்னு சொல்ல, டே முத்து உன் வேலையை பார்த்துட்டு போடா, நீயும் மீனாவும் போட்ட திட்டத்தில் தானே நான் இப்படி ஹாலில் வந்து படுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு, உங்கள் அப்பா என் மேலே இத்தனை நாள் ஆகுது கோவப்பட்டு இப்படி என்கிட்ட பேசாமல் இருந்ததே கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் நகைக்கு ஆசைப்பட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண போய் தான் உங்கள் அப்பா என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு, நானும் இங்கே வந்து படுத்து கிடக்கிறேன், ரொம்ப நல்லவ மாதிரி அங்கே வந்து காற்று வீசட்டா உங்களுக்கு துணையாக இருக்கட்டான்னு வராதுரா முத்து, உன்னையும் மீனாவையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவமாக வருது, எப்போதான் நீங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியில் போவீங்களோ தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க விஜயா. ஆனால் மனோஜ் ரோஹிணியா இருக்கட்டும், ஸ்ருதி ரவியா இருக்கட்டும், யாருமே இங்கே விஜயா ஹாலில் படுத்திருக்காங்க, ரூமில் வந்து படுக்க சொல்லலாம், பாவம் வெளியில் ரொம்ப கொசுக்கடியாக இருக்குமே, ஏசியில் வந்து கொஞ்ச நேரம் படுக்கட்டும் அப்படின்னு யாருமே விஜயாவை பற்றி யோசிக்காம அவங்க அவங்க ரூமில் ஏசி போட்டுட்டு நல்லா தூங்க போயிடுறாங்க. இப்படி மனோஜுக்கு உதவி செய்ய போய் தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலமை வந்தது. ஆனால் மனோஜ் கூட என்ன, அம்மா நீங்கள் வாங்கம்மா நம்ம ரூமில் போய் படுக்கலான்னு ஒரு வார்த்தை கூப்பிடாம இப்படி அவன் பாட்டுக்கு தூங்க போயிட்டானே அப்படின்னு மனோஜை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க விஜயா. அடுத்த நாள் காலையில் மனோஜ் தூங்கி எந்திரிச்சு வந்து ஹாலில் படுத்திருக்கிற விஜயாவை பார்த்து, என்னம்மா நைட்டெல்லாம் நல்லா தூங்குனீங்களா, எப்பயுமே ரூமில் படுப்பீங்க, இடம் மாற்றி படுத்து உங்களுக்கு தூக்கம் வந்ததா அப்படின்னு கேட்க, இங்கே விஜயா மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நீ ஏன்டா கேட்க மாட்ட, நீ இதையும் கேட்ப இதுக்கு மேலேயும் பேசுவடா, கொஞ்சமாவது உனக்கு இறக்க குணம் இருக்காடா? அம்மா இப்படி ஹாலில் கொசுக்கடியில் படுக்கிறாங்களே, ரூமில் வந்து படுக்க சொல்லுவோன்னு என்னை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணியாடா? உங்கள் அப்பாவும் நானும் இப்படி பேசாமல் இருக்கிறதுக்கு காரணமே நான் உனக்காக உதவி செஞ்சதால தான். ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி நல்லா போய் ஏசி போட்டுட்டு தூங்கிட்டு வரல, நீ ஏன்டா என்கிட்ட பேசுகிற? போ, இனி என்கிட்ட இருந்து எந்த உதவியும் நீ எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத. நீ நல்லா இருக்கணும், யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு உனக்கு உதவி செய்ய போய் தான் நான் இப்படி நைட்டெல்லாம் கொசுக்கடியில் இருந்திருக்கேன். இப்போதான் புரியுது, பாவம் மீனாவும் முத்துவும் இந்த கொசுக்கடியில் எப்படி தான் தூங்குறாங்களோ. ஒரே ஒரு நாள் வீம்பில் இப்படி வெளியில வந்து படுத்ததுக்கே நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எனக்கு கண்ணே முழிக்க முடியல. ஆனால் பாவம் மீனா நைட்டெல்லாம் இந்த ஹாலில் கொசுக்கடியில் படுத்து தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்கறது மட்டும் இல்லாமல் கடையிலையும் போய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு கொசுக்கடியில் படுத்திருந்த விஜயாவுக்கு அப்பதான் மீனாவோட அருமை என்ன அப்படின்னு புரிய வருது. இப்படி விஜயா புலம்பிக்கிட்டே இருக்க அதுக்கு மனோஜ், நான் வேற என்னமா செய்யறது, அங்கே கடையில் நல்ல கஸ்டமர் வரவு அதிகமாயிட்டே இருக்குமா, நிற்க கூட டைம் இல்லாமல் கடையில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப டயர்டில் உங்களை பற்றி யோசிக்காம நான் அப்படியே போய் தூங்கிட்டேம்மா. நகை எடுத்தது தப்பு தான், ஆனால் அதுக்குண்டான 2 லட்ச ரூபா பணத்தை தான் கொடுத்துட்டோமேம்மா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அதை பற்றியெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு அப்பா கிட்ட ஏன் பேசாமல் இருக்கீங்க? பேசாமல் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு சமரசமாயிருங்க, எப்பயும் போல நீங்கள் ரூம்லேயே தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். அதுக்கு விஜயா, போதுண்டா மனோஜ், பேசாம நீ கடைக்கு கிளம்பு, என்கிட்ட பேசாத, நான் செம்ம கோவத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் அங்கிருந்து அனுப்பிடுறாங்க விஜயா. இங்க ஸ்ருதியோட ஃப்ரெண்ட் ரொம்ப நாள் கழிச்சு ஊர்ல இருந்து ஸ்ருதியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் அவங்க ஃப்ரெண்டும் நல்லா சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க ஸ்ருதியோட ஃப்ரெண்ட் ஸ்ருதி கிட்ட, இங்க ஊருக்கு வந்தே ரொம்ப நாள் ஆகுது, நல்ல ஒரு மசாஜ் பண்ணிக்கணும், இங்கே ஹேர் கட் பண்ணணும்னு யோசித்தேன், ஆனால் எந்த பார்லருக்கு போகன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, நீ எந்த பார்லருக்கு போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பார்லருக்கு போயிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எங்கள் வீட்லேயே ரோஹிணி பார்லர் வச்சு தானே நடத்திட்டு இருக்காங்க, வீட்லேயே அவங்க எனக்கு தேவையானதெல்லாமே செஞ்சு விட்டுருவாங்க, நான் அங்கே இங்கன்னு பார்லருக்கு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு வேணும்னா சொல்லு, ரோஹிணி நடத்துகிற பார்லருக்கே போயிட்டு உனக்கு தேவையானதெல்லாம் அவங்களே செஞ்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லதாக போச்சு, எங்கே பார்லருக்கு போகன்னு ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தேன், நீயும் என் கூட வரியா? நீ சொன்ன மாதிரி ரோஹிணியோட பார்லர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீயும் துணைக்கு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு இங்கே ஸ்ருதியோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதை கேட்டு, நான் இன்னைக்கு டப்பிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போது கால் பண்ணுறேன், நீ என் கூட ஜாயின் பண்ணிக்கோ, ரெண்டு பேருமே சேர்ந்து ரோஹிணியோட பார்லருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி இங்கே பார்லருக்கு வராங்க அப்படின்ற விஷயம் ரோஹிணிக்கு தெரியாததுனால கிறிஷை பார்க்கறதுக்காக அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு இங்கே ரோஹிணி முன்னாடியே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்க ரவி தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கே ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாரு. இங்கே ரவி ஸ்ருதி கிட்ட, என்ன ஸ்ருதி, உனக்கு வேலை முடிஞ்சிருச்சா, நான் பிக்கப் பண்ணிக்க வரலாமா அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி, ஆமா ரவி, எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, ஆனால் என்னோட ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்கா, அவ கூட சேர்ந்து நான் ரோஹிணியோட பார்லருக்கு போகிறேன், எனக்காக இல்லை, அவ கொஞ்சம் ஃபேஷியல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குன்னு சொன்னா அதான் அவளுக்கு துணையா போலாமேன்னு இருக்கேன். நான் ரோஹிணியோட பார்லருக்கு போயிட்டு அங்கே ரோஹிணிக்கும் வேலை முடிஞ்சிருச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தே வீட்டுக்கு வந்துடுறோம், நீ என்னை பற்றி கவலைப்படாத, நீ பத்திரமா வீட்டுக்கு போ ரவி அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இங்கே ரவியும் சரி ஸ்ருதி, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு. எங்கள் ஸ்ருதியும் அவங்களோட ஃப்ரெண்டும் ரோஹிணியோட பார்லருக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வெறும் ஸ்டாஃப் மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணி இவங்க ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு அங்கே கிருஷ பார்க்கறதுக்காக அங்கே ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்ற விஷயம் இங்கே ஸ்ருதிக்கு தெரியாததுனால அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட ஸ்ருதி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி இருக்காங்களா, அவங்க என்னோட கோ சிஸ்டர் தான், என்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி மேடம் அப்போவே கிளம்பி போயிட்டாங்களே, அவங்க இங்கே இல்லையே அப்படின்னு சொல்ல, ஏன் வெளியில அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு கிளம்பி போயிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அதுக்கு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் அப்பாயின்மெண்ட் எதுவும் கிடையாது, பர்சனல் ஒர்க்குக்காக பக்கத்தூர் வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, இங்கே நம்ம ஓனர்கிட்ட கூட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஸ்ருதிக்கு ஒன்றுமே புரியல. இந்த பார்லரோட ஓனரே ரோஹிணி தான், அவங்க யார்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வெளியில போகணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஸ்டாஃபும் ஸ்ருதி கிட்ட பக்கத்தூர்ல அவங்க சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்க போல, அவங்கள பார்க்கறதுக்காக தான் ரோஹிணி மாசத்துல 2-3 நாள் இப்படி எங்க ஓனர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு போயிட்டு வர்றது வழக்கம் தான், அதே மாதிரி தான் இந்த மாசமும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க இங்க ஸ்ருதிக்கு ஏதோ ரோஹிணி மேல ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இங்க ரோஹிணி தான் இந்த பார்லரோட ஓனர்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நாங்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது என்னவோ ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு புரியாம இங்க ரோஹிணி உண்மையாவே இந்த பார்லரோட ஓனர் தானா, இல்லை இந்த பார்லரை யாருக்கும் கை மாற்றி வித்துட்டாங்களா அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்ருதி உடனே இந்த பார்லரோட ஓனரை நான் பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கே, அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கிட்ட கேட்க, கண்டிப்பாக பேசலாம், அவங்க இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே உண்மையான பார்லரோட ஓனர்கிட்ட பேசுறதுக்காக ஸ்ருதியை கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே கேபின்ல வேற யாரோ ஓனர்னு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அந்த ஓனரும் ஸ்ருதியை பார்த்து, என்னம்மா வேணும், என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் ரோஹிணியை பற்றி கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ஆரம்பிக்கிறாங்க. இந்த பார்லருக்கு ஓனரா ரோஹிணி தான் இருக்காங்கன்னு இத்தனை நாள் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் ரோஹிணி இங்கே வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாங்க, இந்த பார்லரே ரோஹிணியோடது கிடையாது அப்படின்ற உண்மை எனக்கு தெரிய வந்தது. இங்கே ஸ்டாஃப் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, ரோஹிணி இந்த பார்லரை வித்துட்டாங்களா அப்படின்னு அந்த ஓனர்கிட்ட ஸ்ருதி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பார்லரோட உண்மையான ஓனர் ஸ்ருதி கிட்ட, ஆமாம்மா முதல்ல ரோஹிணி தான் இதோட ஓனராக இருந்தா, ஏதோ பண தேவை இருக்குன்னு சொல்லி இந்த பார்லரை என்கிட்ட வித்துட்டாமா, இப்போ நான் தான் ஓனர். ஆனால் ரோஹிணி நல்ல வேலை செய்வாங்க, ரொம்ப சின்சியராக இருப்பாங்க, அதனால தான் இங்கே மற்ற ஸ்டாஃப் மாதிரியே இதே பார்லரில் வேலை செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சி அவங்கள இங்கே வேலை பார்க்க விட்டுருக்கேன். ரோஹிணி இப்போ ஓனர் இல்லை, இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஸ்டாஃப் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு பார்லரோட ஓனரும் இங்கே ஸ்ருதி கிட்ட சொல்ல இது எல்லாத்தையுமே தன்னுடைய மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க ஸ்ருதி. எப்படியும் விஜயா ஆண்டி கிட்ட ரோஹிணியை பற்றின உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. நம்மளையே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு ரோஹிணி பொய் சொல்லவே மாட்டா, ரோஹிணி என்னை மதிச்சு நடப்பா, அப்படி இப்படின்னு ரோஹிணிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆதாரத்தை காமிச்சா மட்டும்தான் ரோஹிணி யாரு, அவங்க பார்லரில் வித்த விஷயம் உண்மைதான் அப்படின்னு இங்கே விஜயா ஆண்டிக்கு புரிய வரும் அப்படின்னு நினச்ச ஸ்ருதி இங்கே பார்லரோட ஓனர் பேச பேச அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க தன்னுடைய மொபைலில். இப்படி பார்லரோட உண்மையான ஓனர் சொன்னதெல்லாம் கேட்டு ஸ்ருதிக்கு நல்லாவே புரியுது, இங்கே விஜய் ஆண்டிக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னு இந்த பார்லரை விற்று பணத்தை வாங்கின ரோஹிணி வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க. மனோஜ் மட்டும்தான் வீட்டில் உள்ள எல்லாரையுமே பொய் சொல்லி ஏமாத்துறாருன்னா ரோஹிணி ஒரு படி மேலேயே போயிட்டாங்க அப்படின்னு ரோஹிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி இந்த ஆதாரத்தை ஆன்ட்டி கிட்ட காமிச்சு என்ன ஏதுன்னு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை வீட்டுக்கு போக சொல்லிட்டு இந்த ஆதாரத்தோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க ஸ்ருதி. இங்கே வீட்டுக்கு ரவி மட்டும் வரதை பார்த்த விஜயா, டே ரவி, எப்பயும் நீ வீட்டுக்கு வரும்போது உன் பொண்டாட்டி ஸ்ருதியவும் கூட கூப்பிட்டு வருவியடா, இன்னைக்கு என்ன தனியாக வந்திருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரவி, இல்லைம்மா ஸ்ருதி கிட்ட கால் பண்ணி கேட்டேன், ஆனால் அவள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ரோஹிணியோட பார்லருக்கு போகிறாளாம். அங்கே பார்லருக்கு போயிட்டு வரும்போது இங்கே ரோஹிணி அண்ணி கூட சேர்ந்து வந்துடுறதா சொன்னா, அதனால தான் நான் விட்டுட்டு தனியாகவே வந்துட்டேமா அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஹிணியும் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வர இங்கே விஜயா, ஏமா ரோஹிணி, உன்னோட பார்லருக்கு ஸ்ருதி போயிருக்கிறதா ரவி சொன்னானே, நீ ஸ்ருதியை பார்க்கலையா, நீ மட்டும் வீட்டுக்கு வர அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஸ்ருதியை பற்றி விஜயா சொன்னதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே நடுநடுங்கி போயிடுறாங்க. நான் இன்னைக்கு பார்லருக்கே போகலையே, நான் பக்கத்து ஊரில் இருக்க எங்கள் அம்மாவெல்லாம் பார்த்துட்டு வரேன், இங்கே ஸ்ருதி அப்போ பார்லருக்கு போயிருக்காளா, அவளுக்கு ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் இருக்காங்க ரோஹிணி. அந்த சமயம் ஸ்ருதி ஆதாரத்தோட ரொம்ப கெத்தா வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே ரோஹிணி உடனே ஸ்ருதி கிட்ட, என்ன ஸ்ருதி, நீங்கள் பார்லருக்கு போயிட்டு வரீங்களா, ஏதோ ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு பார்லருக்கு போனதா இங்கே ரவி சொன்னதா இங்கே ஆண்டி சொல்லிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி, ஆமா ரோஹிணி, நான் பார்லருக்கு போனதால தான் பல உண்மைகள் எனக்கு தெரிய வந்தது. நீங்கள் யாரு, நீங்கள் எதுக்காக பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறீங்க, பார்லரோட ஓனர் யாரு இப்படின்ற எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல ரோஹிணி நடுநடுங்குறாங்க. என்னது இது, உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஸ்ருதி இப்படி வீட்டுக்கு வந்திருக்கா போல அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா, ஏமா ஸ்ருதி, நீ சும்மா பேசினாலே எனக்கு பாதிதாமா புரியும், இப்போ என்னவோ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, அங்கே பார்லருக்கு போய் அப்படி என்ன பெரிய உண்மை உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி, ஆமாம் ஆண்டி, நான் இன்னைக்கு பார்லருக்கு போக போய் தான் பெரிய உண்மைகள்லாம் தெரிய வந்திருக்கு, ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுக்காக தான் நான் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்து எப்படி உண்மையை சொல்லணும்னா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுவாரோ அதே மாதிரி ஸ்ருதி கூப்பிடுறாங்க. இங்கே ஸ்ருதி விஜயா கிட்ட, ஆண்டி, இந்த ரோஹிணியை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய், ரோஹிணி தான் பெரிய பார்லரோட ஓனர்னு இத்தனை நாள் நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு ஏமாத்துனாங்கல்ல, உங்க ஆசை மருமக ரோஹிணிக்கு ஏதோ பண தேவை இருந்ததுன்னு அவங்க சொந்த பார்லரில் விற்றுட்டு இப்போ அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாங்க. அதுக்குண்டான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அந்த பார்லரில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் பேசுனதையும் அந்த ஓனர் பேசுனதுன்னு எல்லாத்தையுமே நான் வீடியோ ஆதாரத்தோடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. விஜய் இந்த ஸ்ருதி வாயால் சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக விஜய் ஆண்டி நம்பியிருக்க மாட்டாங்க. ஆதாரத்தில் கொண்டு வந்திருக்கா, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே அண்ணாமலை, ஏமா ஸ்ருதி நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? உண்மையாகவே ரோஹிணி பார்லரை வித்துட்டாளா? ஏதோ 2-3 மாதத்துக்கு முன்னாடி பார்லர் பேர் மாற்றினதுக்கே உங்கள் அத்தை அந்த ஆட்டம் ஆடினா என்கிட்ட கேட்காம ரோஹிணி பார்லர் பேரை மாற்றிட்டாளேன்னு இப்போ பார்லரே வித்துட்டாளா? ஏமா ரோஹிணி உனக்கு அப்படி என்னமா பண தேவை வந்தது? வீட்டில் யாருக்குமே தெரியாம பார்லரில் எதுக்காகமா வித்த அப்படின்னு கோவப்படுறாரு அண்ணாமலை. ரோஹிணி இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் பேச முடியாம திணறி போய் நிற்கிறாங்க. அந்த சமயம் ஸ்ருதி அங்கே ஸ்டாஃப் பேசினதையும் அங்கே ஓனர் பேசினதையும் இங்கே எல்லாருக்குமே போட்டு காமிக்கிறாங்க. அந்த வீடியோவில் ஓனர் பேசினதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் விஜயா வந்து ரோஹிணி உண்மையாகவே பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தையே நம்புறாங்க. செம கடுப்பான விஜயா என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட, ஏண்டி உன்கிட்ட தான் அன்னைக்கே சொன்னேனே, எந்த உண்மையவும் என்கிட்ட மறைக்கக்கூடாது, என்னை ஏமாத்தணும்னு நீ நினச்ச அப்புறம் இந்த வீட்டில் இருக்கவே முடியாதுன்னு. இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்க. அந்த பார்லரை வைக்கிறதுக்காக வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் என்னோட பத்திரத்தெல்லாம் எடுத்து அடமானம் வச்சு கொடுத்தேனே, அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்படி யார்கிட்டையும் சொல்லாமல் எதுக்காக பார்லரை வித்த? அப்படி அந்த பார்லரை விற்றாலும் அந்த பணத்தை நீ என்னதான் செஞ்ச அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்துறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருந்த முத்து, பார்த்தீங்களாப்பா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத உண்மையை பலகுரல் எப்படி தெள்ள தெளிவாக ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு வந்து சொல்லியிருக்குன்னு. பலகுரல் எப்பயுமே தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பா. ஆனால் இன்னைக்கு பார்லரில் போய் எவ்வளோ பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து அம்மா கிட்ட மாட்டி விட்டுருக்கு. என்னம்மா ரோஹிணி, பார்லர் அம்மான்னு சொல்லக்கூட இப்போ முடியாது போலயே, அந்த பார்லரும் உன்னோட சொந்தமாக இல்லையே, நீ தான் பார்லரில் வித்துட்டியே, அதனால தான் பேர் சொல்லி கூப்பிடுறேன். சரிம்மா உண்மையை சொல்லு, அதான் எங்கள் அம்மா இவ்வளோ கோவப்பட்டு எதுக்காக பார்லரில் வித்தேன்னு கேட்குறாங்கல்ல, உண்மையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு முத்து சொல்ல, பார்லரில் விற்று தான் அதுக்கு உண்டான பணத்தை கொண்டு வந்து கொடுத்து விஜய் ஆண்டி எனக்காக வாங்கின கடனை அடைச்சேன், அது என்னவோ எங்கள் அப்பா கொடுத்த பணம்னு வேற எல்லாரையும் ஏமாற்றி வச்சிருக்கேனே, இப்போ பார்லரில் விற்ற பணத்தை தான் ஆன்ட்டிக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னா, அப்போ உங்கள் அப்பா மலேசியாவில் இல்லையா, அவர் பெரிய பிஸ்னஸ் மேனா இல்லையா, நீ பணக்காரி இல்லையான்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்களே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரில. இந்த ஸ்ருதி ஒரு நாள் தான் என் பார்லருக்கு வந்தா உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி விஜயாண்டி கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணி. முத்து கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல, விஜயா படுற கோவத்தையும் அவங்களால தாங்கிக்க முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி உன் புருஷன் பண்ண தப்பையே என்னால் மன்னிச்சு அவனை ஏற்றுக்க முடியல, இப்போ ஒரு படி மேலே போய் நீ பார்லலே யாருக்கும் தெரியாமல் விற்றுருக்க, அதுக்குண்டான பணம் எங்கன்னு நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விஜயா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்க அண்ணாமலை ரோஹிணியும் வசமாக மாட்டிக்கிட்டதால ரொம்பவே கோவப்படுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த மீனா ரோஹிணி கிட்ட, இதனால தான் உங்கள் புருஷன் தப்பு செஞ்சால் கூட உங்களுக்கு கோவமே வரலையா ரோகிணி? ஏன்னா அவரை விட அதிகமான தப்பு நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்களே. அவர் என்னவோ வீட்டில் உள்ள என்னோட தங்க நகையவும் மாமாவோட பணத்தையும் எடுத்துகிட்டு போய் வீண் பண்ணிட்டு வந்தார். ஆனால் நீங்கள் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் பார்லரில் விற்றது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பணத்தையும் என்ன செஞ்சீங்கன்னு கூட சொல்லாமல் எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திருக்கீங்களே. இத்தனை நாள் பார்லரோட ஓனர்னு பந்தா காமிச்சிட்டு இருந்தீங்க, வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறீங்களா? இப்போ உங்களுக்கு ஒன்றும் பெருசாக அவ்வளோ சம்பளம் கிடைக்காதே. இதை வச்சு தான் நீங்கள் ஆன்ட்டிக்கு பேக்கெட் மணியாக 5000 10,000ன்னு தருவேன்னு இவ்வளோ பேசிகிட்டு இருந்தீங்களா ரோஹிணி? நீங்களும் மனோஜும் கண்டிப்பாக அந்த மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்களே அப்படி தான் போல. மனோஜ் ஒரு பக்கம் இங்கே வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துறாருன்னா நீங்கள் ஒரு படி மேலேயே போயிட்டீங்க. ஆனால் பூ கெட்டி வியாபாரம் பார்த்தாலும் நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நேர்மையாக தான் நடந்துப்போம். அந்த நேர்மையும் நல்ல குணங்களும் உங்ககிட்டயும் மனோஜ்கிட்டையும் எப்பயுமே நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் வசமாக மாட்டிக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறீங்க. அதான் அத்தையும் மாமாவும் உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்கல்ல, நீங்கள் செஞ்ச தப்பை இத்தனை நாள் மறைச்சது வரைக்கும் போதும். அந்த பணத்தை என்ன செஞ்சீங்க, எதுக்காக பார்லரில் விற்றீங்கன்னு உண்மையை சொல்லிட வேண்டியதானே ரோஹிணி அப்படின்னு சரியான சமயம் பார்த்து ரோஹிணியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு நல்ல பாடம் புகட்டுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க மீனா. ஆனால் ரோஹிணி இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே மனோஜ், ஏன் ரோஹிணி நான் எத்தனை நாள் உன்னோட பார்லருக்கு வந்திருக்கேன், ஆனால் நீ எங்கள் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குற, வெறும் சம்பளத்துக்கு தான் அங்கே நிற்கிறேன்னு ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லாமல் நீயும் ஏன் இப்படி என்னை ஏமாத்திருக்க? என்கிட்ட நீ உண்மையை சொல்லியிருந்தாலோ இல்லை வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்லியிருந்தாலோ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காதே. என்னவோ நீ என்னெல்லாம் பேசுன, கடையில் வந்த கஸ்டமர்ஸ்ன்னு கூட தெரியாமல் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறேன்னு. உண்மைதான், உன்கிட்டயே நான் ஏமாந்து தானே போயிருக்கேன். அப்புறம் கஸ்டமர்ஸை எப்படி என்னால் தெரிஞ்சுக்க முடியும்? என்னை ஏமாத்திட்டல, இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத ரோகிணி அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமா திட்ட, இங்கே விஜயா ரொம்ப கோவமா, உண்மையை நீ சொல்லலைன்னா இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை ரோகிணி அப்படின்னு சொன்னதை கேட்டு பயந்து போய் நிற்கிறாங்க ரோகிணி.